அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் நம் பரிசுத்த ஆவியான வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நம் தேவன் கைவிடுவாரா? இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இதனை குறித்து காண்போம். யோவான் பத்தாம் அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம் வாசிக்கிறோம். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என் உடையவைகளை உடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். வார்த்தை நான் மீண்டும் வாசிக்கிறேன். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். ஆமேன். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு வேண்டி ஜீவனையே கொடுத்தார். இப்போ நம்ம அநேகமாக ஒரு காரியத்தை குறித்து ஜெபத்தில் வைத்திருப்போம். அந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அது நிறைவேறாகமே இருக்கும். என்ன வேண்டிய காரியம் பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு காரியத்தை வைத்து கொண்டு அதை நிறைவேற்றும்படியாக தேவனிடத்தில் நம்ம ஜெபத்தில் வைப்போம். ஆனால் தேவன் அவருக்கு என்ன சித்தமான காரியமோ அவர் பரலோகத்திற்குண்டான காரியத்தின்படி தான் அதை நடப்பிப்பார். ஆனால் நாம் இதை அறியாமல் தான் ஒரு கட்டத்தில் நம்ம சோர்ந்தும் போயிடுவோம். ஆனாலும் ஒரே ஒரு நம் தேவன் நம் மேலே வைத்திருக்கிற அன்பை குறித்து ஒரே ஒரு காரியமாக மட்டும் நம்ம யோசிப்போம். யோசித்து பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பின் ஆழம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு எக்ஸாம்பிளாக, நம்ம நல்ல தூக்கத்தில் இருக்கிறோம். நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக நம்ம நைட்டில் எந்திரிப்போம். அது நேரம் ஒன்றும் கிடையாது. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக எந்திரிக்கிறோம். மீண்டும் வந்து போயிட்டு வந்து நம்ம மறுபடியும் தூங்குவோம். இதை உணர்த்தினது யார்? அந்த ரெஸ்ட் ரூம் நம்ம போகாமல் நம்ம இருந்தால் அது என்ன விளைவுகளை உண்டாக்கும் என்று தேவன் அறிவார். ஏன்னா சரீரமோ வேசித்தனத்துக்குள்ள கர்த்தருக்குரியது, கர்த்தரும் சரீரத்துக்குரியவர்னு இந்த சரீரத்துக்குரியவர் அவராக இருக்கிறாரு. அப்படி நம்ம மேலே அவ்வளவு நேசமும் அன்பு வைத்திருக்கிற தேவன் நம்ம எப்படி கைவிடுவார்? அதனால தான் நம்ம எந்த காரியத்தில் இருந்தாலும் நாம் கேட்கிற காரியம் தேவ சித்தத்தின்படி இருந்தால் அது நிறைவேறும். இல்லாவிட்டாலும் நம்ம உணரப்பட்டு வேறு ஒரு காரியமாக தேவன் அதை நிறைவேற்றுவார். அதான் இந்த இன்னைக்குள்ள காரியமாக இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.